கெட்டு வாடி பொம்பளை.
யார் தெரிகிறதோ?
விளக்கத்தார் சொன்னால் சிரிக்காதடா ஜிலாபி வாயா, சிரிக்காதடா ஜிலாபி. ஏய்
நீங்க வந்து ஊசி போடுவேன்.
ஏன் ஏன் படுக்க வச்சுடா உரிக்க மாட்டியா நீ?
திருப்பநாட்டு அறவேலு.
டேய், அரை வேலை இல்ல, முக்கா வேல்றா இவரு.
என்ன வேலை?
முக்கா வேலை,
முக்கா வேளா அரை வேளாடா?
முக்கா வேலை.
அறவேல். நான் எப்பேருடைய வீரன்,
டேய், நீ எப்படி பண்றா தெரியுமா?
என்னோட பராக்கிரமம் உனக்கு தெரியுமா?
ஆமா சரிடா.
எப்படி நிக்க வச்சு உரிச்சு போடுவேன்.
வேலை அமெரிக்கா தோலை இங்க வாடாயா.
ஏய் ஆ
நானா இவன் கால் விளாடுகிறான், நான் கால் விளையாடுக்கிறேன்.
ஐயா, நான் யாருன்னு சொன்னா அனைவருக்கு
விளக்கமாக சொன்னால் தெரியும்,
எப்படியா?
தெரியும், அது தூச்சோ.
புரியும்.
பட்டா பட்டா குடி படட்டம், அடி படட்டம், அடி பழைய தூக்கப்பட்ட வரப்பட்டம். பட்டா பட்டா குடி படட்டம், அடி படட்டம், அடி பழைய தூக்கப்பட்ட வரப்பட்டம். குடி தாண்டி நானையா போட்டோம், குடி தாண்டி நானையா போட்டோம். பட்டா பட்டா குடி படட்டம், அடி படட்டம், அடி பழைய தூக்கப்பட்ட. என்ன ஓ ராஜா, ஐம்பத்தாறு
அஸ்தினாபுரம் அஸ்தினாபுரம் தாளப்பிரிய மன்னர் மாவீர திருநாட்டின மகாராஜர்.
அஸ்தினாபுரம் ஆளக்கூடிய மாவீரர் திருநாட்டு மகாராஜர்
எங்க எங்கே திருநாட்டு மகாராஜா அவர்களுக்கு
மகாராஜா ஆமாம்
நூறு பிள்ளைகள் ஒரு பெண் ஜனனம்.
நூறு பிள்ளைகள் ஒரே ஒரு பெண்ணு ஜனனம்.
ஆனா திருநாட்டு மகாராஜா பெற்றெடுத்த செல்வம் செல்வம் தலை புதல்வர் துரியோதன மகாராஜா அவர்களுக்கு வலதுகரம் போன்றவர்.
ஆனால் பெண்ணெடுத்த செல்வம் கலாம் புதல்வன் துரியோதன மகாராஜா.
புலி
மகாராஜா, புலி புலின்றியா? கொட்டை எடுத்தது புலியா இல்ல கொட்டை எடுக்காத புலியாங்க?
புலி
ஐயா, கொட்டை எடுத்த புலியா இல்ல கொட்டை எடுக்காத புலியா?
கொட்டை ஏத்த புலி எப்படி? கொட்டை எடுக்காத புலி எப்படி? கொட்டை எடுத்தது காட்டில் வாழக்கூடிய புலிக்கு எனக்கு வித்தியாசங்க.
எப்படி? ஓ, காட்டுல புலி.
ஐயா, புலினா காட்டுக்கு போச்சா?
ஓ
இல்ல உங்க அம்மா இது புலினா வீட்டுக்கு வந்துதா?
மகாராஜா, மகாராஜா,
உங்க அம்மானா ஐயா ஐயா உங்க அம்மானா காட்டுக்கு போனாங்களா?
இல்லை,
இரு இரு, நீ மிரட்டாலே பயந்து புத்தாக்குறியா? உங்க அம்மானா காட்டுக்கு போனாங்களா?
போனவர்களோ எப்படி அந்த புலி புலி என்று சொல்கிறாயே,
இல்ல புலினா வீட்டுக்கு வந்தா? தாயினா காட்டுக்கு போனாங்க.
புலி புலி புலி.
அப்படி சொன்ன நான் யாரு?
ஆமாம், நீ யார்?
அந்த புலிக்கு எனக்கு ஒத்த புலிக்கு உங்காத்தவ
ஓ, ஒருத்த சொன்னதான் தெரியும்.
ஐயா
யாரு பாருங்க
டேய் அஜித்,
மகாராஜா. இருங்க இருங்க ஐயா,
டேய் அஜித், டேய்
டேய்,
மகாராஜா மூஞ்சில போட்டுக்கிறிய, அது என் மாலா இல்லையா?
இதோட உனக்கு வேலை கிடையாது, ஓடி போ போ போ.
சென்று நான் வருகிறேன் ஐயா.
ஐயா, புலி உங்க வீட்டுக்கு வந்திருக்காதுங்க, உங்க அம்மா தான் காட்டுக்கு போயிருப்பாங்க.
என்ன எப்படி அதற்கு எனக்கு வித்தியாசம் கிடையாது அல்லவா?
ஆமா, எப்படி
எப்படி வருகிறேன்? புலியடி பேர் வைத்து இந்த நாட்டிலே இளவரசர்,
ஆ, நாட்டிலே
வாங்க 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 வாங்க.
இளவரசர் என்ன அரசர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
இளவரசர், இளவரசர்
என் குணம் தெரியுமா?
எப்படி ஓடுவானுங்க?
நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன்.
கெட்டவர் கெட்டவர்.
என்னடி என்னடி முண்டை, நீ என்னால பார்த்தால போடுகிற சண்டை. என்னடி என்னடி முண்டை, நீ என்னால பார்த்தால போடுகிற சண்டை. பின்னால போடுகிற கொல்ல, நீ பின்னால போடுகிற கொல்ல, நீ
தோல் தருக தோல் தருக
ஐயா, இருங்க, தட்டி விடுங்க.
கோணம் துஷ்ட கோணம்.
துஷ்டா குணம் பச்சா.
பச்சா ஹேய்
டேய் டேய் அந்தேர இந்த ஆள் ஒரு மென்டல் மாரி அந்தேருடா தூக்கி மாட்டி சேர்த்துட்டு போறாரு.
தாலி வேட்டி போடுவேன். ஹேய்
கவுரு எந்த கவுருன்னு கேக்குறேன் பாருங்க.
துஷ்ட குணம் நல்லது தெரியாது, கெட்டது தெரியாது, பச்சா பாதகம் எதுவுமே என்னிடத்தில் உள்ள ஏன் எதுவுமே கிடையாது.
துஷ்டா குணம் நல்லது தெரியாது, கெட்டது தெரியாது, பச்சா பாதகம் எதுவுமே ஆ எதுவுமே இல்லை.
எங்க அண்ணன் ஒன்னாதான் சொல்லுவாரு, நான் ரெண்டா செய்வேன்.
ஒன்னா சொல்லுவாரு. ஓ
அந்த வீட்டு போய் இட்டுறான்னு சொல்லுவாரு, வீட்டையோ கொளுத்துவேன்.
இட்ரா சொல்லுவாரு. ஐயோயோ இன்னும் நல்லா இருக்கிறீங்களா நீங்க?
அப்ப ஒண்ணு கோணம். டேய் அந்த வீட்டை கொளுத்து சொன்னா இடிப்பேன், கொளுத்துவேன்.
ஆமா இடிப்பீங்க, கொளுத்துவீங்க.
அதே வீடு எல்லாம் சாப்பாடு போடுறான், சாப்பிட்ற சாப்பாட்டுல மண்ணள்ளி போடுவேன்.
ஆ ஆமா அல்லத்துல சாவு வரலையா உங்களுக்கு?
ஏடா சாவு நம்ம தேடி போக வேண்டியதுல, நம்மளா தேடி போனோம்.
ஒண்ணுமா சாவாதுக்கிறா? ஆ நீயே தேடிக்கணும் போ. அதான் போங்க.
அந்த சாவு எனக்கு கிடையாது.
ஆ
கேளா ஓய் நிக்கிறியா நீ?
ஆமா ஐயா
டேய் கறி வர்றாதா உனக்கு தாண்டா சாவு.
எப்ப வர எங்க அக்காலாண்டா?
டேய் கேளாண்டா உனக்கு சில அர்த்தங்கள் அப்படி வாழ்ந்திருக்க உலகத்தில் பேருவாடு.
ஆ வாய்ந்திருக்க பேரோடும்.
நாங்க நல்லதே செய்யறோம்.
ஆமா பெருமையா பேசுறாங்க.
நாட்டு மக்கள் எங்களை எல்லாம் பெருமையா பேசுறோம், எல்லாம் பெருமையா பேசுனாடா.
ஆ இதோ போறானுங்களே நல்லா இருப்பானுங்களா? சோ துண்டுற சோத்துல மண்ணாளி போறானுங்களே, இவனுக்கு அல்லத்துல சாவும், இவன் பாம்பு கட்சி சாவும், பைபாஸ்ல லாரி ஏறி சாவுன்னு சொல்றாங்க.
ஆமா யாரா சோறு துண்டு போச்சு? ஆ எனக்கு ஒரு கஷ்டம் இங்க.
ஆ
நேற்று வந்த மாதிரி மாயம் இன்னைக்கு வரலையே.
ஆ எங்க கோயிலாண்ட.
மாயம் வந்துருந்தா கோயில் அன்னைக்கு ஆடி இருக்க முடியாது, நிம்மதியா பத்து தூங்கி இருக்கலாம்.
ஆமா ஏன்? ஆஹா
எல்லாம் வந்து உக்காந்துட்டாங்களே, அதான் எனக்கு பெரிய பயம்.
ஆ தூங்கி என்ன துட்டு வாங்கி முடியலான்னு பாத்தீங்களா?
மறுத்த ஆமா தூங்கி வந்து குத்துட்டு போத்து கோயந்து வாடி அப்புறம் சுழுவானே ஊரு நினைச்சுக்கினியா?
ஆ ஆ என்ன
டேய் நம்மளை தூங்கினா ஏழுத்துன்னு ஒரு ஆள் ரெடியா உக்காந்துக்கிறாங்க.
ஒரு ஆள் ரெடியா இருக்கிறாரு.
டேய் தோரக பாடுற மாதிரி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
நம்மள எழுப்பி விட்டு அவங்க போய் தூங்கிடுவாங்க.
அவங்கள்ட்ட ஏய் பொறுத்தா சரியா அது நாளை சந்திப்பது சொல்றேன்.
ஆ ஆமா
ஏய் ஏய்
சரி சவால்.
சந்திரன் வைத்த பூஜங்கள் பூஜை கீர்த்திகள் ஜோடிக்க
கீர்த்திகள் ஜொலிக்க. ஆமா, அஸ்திரபுரத்தில் சதி,
அஸ்தினாபுரத்திலே சதி, ஒரு குடும்பத்தை கடிதத்துக்கு சதி.
சதி.
யாரு குடும்பம்?
யார் ஐயா?
பாண்டவர்கள்.
பாண்டவர்கள்
அவங்க தான் எங்களுக்கு எதிரி. பரம எதிரி எதிரி என்று காரணமாக எதிரியா வாழ்ந்துக்கிறாங்க.
என்றால் ஆமா, பாண்டவர்களுக்கும் எதிரி சதி.
பாண்டவர்களுக்கு எங்களுக்கு எதிரி சதி. அந்த சதி திட்டத்திலே நான்கு பேர்களும் சதி ஆலோசனை செய்தார்கள்.
திட்டத்தில் நான்கு பேர்களும் செய்தார்கள்.
நமக்கு என்ன வேலை இருக்குதுன்னு அப்படின்னு கொஞ்சம் விலகி வந்தேன்.
ஆமா, அப்படியே ஒதுக்கிட்டீங்க.
இளவரசரே என்ன ஆண்டக்கூடிய காரணம் என்ன?
இளவரசரே, உங்களுடைய அண்ணன் வருமாடி உத்தரவு ஆகட்டும்.
புறப்பட்டு போய் பார்க்கலாம். உனக்கு முன் துடிக்குது இப்போ.
ஆமா.
யாரால் ஆபத்து?
கோபு மாற்ற குதிரைக்கு முளைத்தது என்றால் அதனால் பாண்டவை நம்பிக்கொண்டு
நம்ம
ஆசானி ஓர் தாண்டி சென்று சித்திக்கு சிறுக்கியாலை சிகை
சென்று அண்ணா
பாண்டவர்கள்
என்னென்ன அது கட்டாகுது?
பாண்டவர்கள்
ஆஹா, என்ன கட்டாகுது?
ஐவருக்கு அழகு மாஞ்சாலி தொடர் வழக்கு வைத்து விட்டார்.
திரௌபதை யாரவள்?
தல டிஸ்பிளே வந்து ஒரு வாட்டி லாக் பண்ணி
திரௌபதை
அந்த திரௌபதையானவள்
விட்டா அவ்வளோதான் தல, வராது தல.
ஆமாம் ஐயா,
துட்டார் வழக்கு துட்டார் வழக்கு என்னவென்று
தொடர் வழக்கு வைத்து விட்டார். முன்னே வைத்து தோன்றார்களா
ஒரு முறை வரும், ரெண்டாவது முறை வரும், மூணாவது முறை வர வராது.
முன்னே வைத்து ஆடினார்களா அப்படின்னு
அல்லது பின்னே வைத்து தோன்றார்களா? தொடர் வழக்கு வைத்திருக்கிறார்.
இந்த முன்ன ஆஃப்டரில் சொல்ல இது இது மணி வச்சாங்க மணி பாய் வச்சாங்க ஆஃப்டரில் ஈசிஆர் போனீங்களா நீ?
என்ன மாத்த தயமனோ என்ன மாத்திய
டவுட் ஓடிபி இது இல்லை, ஓசி ஓடிபி பத்தியா? ம் ஓசி ஓடிபியா? ம் அவ்வளோதான்.
சூட்டி கொண்டு வர சுருக்கி விடுவேன் பாரா.
அதான் கட் பண்ணி போகிறேன் முடிஞ்சு. யாராவது கட் பண்ணி போகிறா இதுதான்
அண்ணா
தம்பி தழவு
பசங்க வந்து அசிங்கமாக கட் பண்ணி போகிறா அப்படின்னு கட் பண்ணிடலாம் உள்ள போய். நான் சொல்லிட்டேன்.
எதுவுமே பார்க்க மாட்டேன்.
ஏண்டா
எதுவுமே பார்க்க கூடாது.
ஒரு நோட்டியே தன்னுமை கொட்டா முன்னமே கொண்டு வருகிறேன்.
இல்லை இல்லை இப்போ இது இப்போ ரெடி பண்ணிக்கிறான். இந்த இல்லை மத்தி ரெடி பண்ணி வைக்கிறான். இப்படி அப்புறம் கட் பண்ணிடுவோம் மத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
கொண்டு வருவாய் தாண்டு
ஆனால் பக்கத்தில் இருந்தாலும் ஒன்றும் படுக்கலடா.
கொண்டு வருவாய்.
தண்டு பஜாரி
அவளை கொண்டு வரணும். எப்படி கொண்டாயல் பூசூடு பூலக்கு நடந்தாரு.
எப்படி ஐயா
ஏண்டா
ஐயா,
மலரானது வண்டு எங்க இருக்கும்?
ஆமா, எங்க அந்த மலர் மேல இருக்கா?
வண்டு எங்கடா இருக்கும்? அதை போல் திரௌபதி ஒரு மலர், பாண்டவர் கருவண்டாக வள வர்றாங்க.
அதான் இப்போ மலர் கருவண்டாக ஆ
தம்பி துச்சாதனா சென்று
அண்ணா சென்று
அந்த திரௌபதி அழைத்து பார்,
ஆட்சி பாக்குறேன்.
வந்தா பாரு, நாம அஸ்தினா ஒரு முன்னூத்தி அறுபத்தாறு வீதி அப்படியே தர தரன்னு இஸ்துன்னு வாடா.
வந்தால் ஆச்சு சாலை அவ உயிர் போச்சு. போ போனா போ போய் ஓய் வச்சுக்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ போங்க ஐயா, பாத்து பாரு.
டேய், அவன் எங்க இருக்கிறான்?
உங்களுடைய தாய் என்கிறார்.
ஏய், எங்க அண்ணன் கூப்பிட்டாருன்னா உடனே ஓடியாரணும்.
ஐயா உடனே ஓடியாரணும்.
எங்க அண்ணன் கூப்பிட்டாருன்னா ஓடிட்டு டேய் யாரவன் டேய் ஏய்
ஆமா. ஏய் ஏய், இந்த அச்சான்
மூடும் தலை.
அட்ரா.
ஏய், எங்க அண்ணன் கூப்பிட்டானா உடனே ஓடியாரணும்.
ஆ உடனே ஓடியாரணும்.
அந்த தேவடியாகிறாளே, அந்த தாசி, அந்த வேசி கோவிந்தவன் கோவிந்தான்னு அவனையும் வச்சுவேன்.
ஐயோயோ தெய்வம் கோவிந்தா. ஆ பாபா வந்து குத்துங்க.
அந்த தேவடியா கூப்பிட்டு உடனே வர்றாம என்னோட தொடர் வழக்கு யாரிடத்து எப்படி தொடர் வழக்கு வைக்கலாமா?
ஆமா, ரொட்டார் வேலைக்கு யாரிடத்தில் ஐயா? ஆ வைக்க கூடாதுயா.
திட்ட குறையும் தொட்ட குறையும்.
ஆமா, விடக்கூடாது ஐயா, விடக்கூடாது.
அவனை நான் விட்டுருமா? ஏய், விடுவாமா? அப்படி இப்ப பேசுறா, இப்ப பேசு.
பேசுறா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வாய் வாழை அவ வாழ வாழை வாழை கிழித்து விடுவேன். ஆய்
ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஆ
ஆய் அவள் பேசினாள் அப்படி அவ சொல்ல.
ஆ ஆ தேவர் சரியா வந்துச்சு.
டேய், எனக்கு எது நடக்கணும் இது வரைக்கும் தடை எதுவுமே தெரியாது.
என்ன தெரியாது.
நல்லது கெட்டது எனக்கு எதுவும் தெரியாது சொல்லிட்டேன்.
ஆமா, நீ கொஞ்சம் பைத்தியமா மாறுற.
இப்போ நான் எப்போ பைத்தியம் தான்டா.
ஆ யார் நீயா?
ஏய், அப்படி அவ சொல்ல ஆச்சா அவ அடிமையா போன பின் பேச்சு நடக்குது.
ஆ அப்படி அவன் சொல்ல. ஆச்சா போனா பெண் பேச்சு என்ன?
அவனுக்கு என்ன பேச்சு?
ஐயோயோ பேசக்கூடாது.
அவ பேசலாமாடா? அவள் நல்லவனே கிடையாது.
ஏய் ஐயோயா
அவன் நல்லவன் யார் சொல்ல சொல்பானா?
நல்லவங்க தாங்க.
திரௌபதி நல்லவன் யாரும் வரா சொல் சொல்
எல்லாரும் அதான் சொல்றாங்க நல்லவங்க தானே.
கிடையாது. அவ அஞ்சு பேரை வச்சுங்கிறான், அவ தெய்வமா?
எல்லாரும் சொல்றாங்க. தேவர் ஆ தெய்வங்க தேவர் இந்த இந்த பக்கம் தான் தெய்வம் தானேம்மா.
டேய், யார் சொல்றான்? என்ன தவிர வேற யாருன்னா அவன் தெய்வம் சொன்னான்னு வச்சுக்க, அவங்க வாயில புய்வா தள்ளும்.
ஆ ஐயோயா
எனக்கு வரைக்கும்னா பால் பாயாசம் கிடைக்கும்.
ஆ ஆ கிடை யாரு கிடைக்குதுன்னு பாக்கலாம் பாரு.
யார் சொல்றான்?
ஆ ஆ ஐந்து பேரு தொட்டு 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 தொட்டு.
அவன் தெய்வம் கிடையாது. அவ அஞ்சு பேரையும் தொட்டு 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 பார்க்கக்கூடியவன் அந்த பேர்.
ஆமாம். ஏய் பேசக்கூடாதுங்க.
அவ பேசலாமா? அவ யாரு?
யார்?
திரௌபதி.
ஆமா தெய்வம்.
திரௌபதி அப்படி தெய்வம் சொன்னா வெட்டி விடுவோம்.
என்ன
அவளை இதுல இருந்து தெய்வம் நீ சொல்லக்கூடாது.
உனக்கு வேணா தெய்வமா இல்லாம போட்டோம், எங்களுக்கு தெய்வம்.
அடியாது மாதிரி குறையாது.
ஆமா தெய்வம்.
அவ யாரு? அவ எப்படி இருக்கிறா சொன்னா அவ இந்த நேரத்துல யாரு?
சொன்னா தெரியும்.
நானு நான் யாருடா?
யார் யாருங்க?
இந்த புலியாய் போன
போடு போடு.
புலியாய் இந்த புலியாய் போன பார்த்து
மகாராஜா முன்னாடி சோறு தூண்ல பாக்குறாரு, மயிர் தூண்டுறாரு. மயிர் தூண்டுற மகாராஜா அவர் இங்க மட்டுமா புடுங்கினாரு மயிரா? டெல்லியிலேயே புடுங்கினாரு மயிர.
புலியை பூனை வெல்லுமா?
புலியாய் வெல்லுமா?
அவ பொந்த நான் வாய் வெல்லாம் செல்லுமா?
ஆ வெல்லுமா?
அவ பேசுறான் என்ன பேசுறான் செல்லுமாடா?
தெரியலையா மாமா?
புலியை பூனை வெல்லுமா?
மாமா மகாராஜா நோக்காரு வாயா.
வா, உன்னை அடிக்க மாட்டேன், வா. நான் பாத்துக்கிறேன், உன்னை அடிக்க மாட்டேன், வா. வா, நான் இருக்கிற வரைக்கும் போயிட்டு உன்னை அடிக்க மாட்டேன், வா வா. நான் எதுக்குறேன், வா.
எங்க சைலன்சரா?
நொண்டெல்லாம் கூடாதீங்க.
ஆட்டோக்கார தள்ளிட்டான்.
அம்மா, புலியை பூனை வந்து வெல்லுமா?
ஆட்டோக்கார தள்ளிட்டுறான். இப்படி திரும்பி சைலன்சர்
யார் கேட்டது?
அவன் உக்காந்துக்கிறான், அவன் கேட்டான்,
யாரா?
அது மறந்துக்குது காலைல சொல்கிறதெல்லாம்.
அவன் கேட்டாங்க.
புலியை பூனை வெல்லும்.
மகாராஜா தூக்கி வைங்க வாயில.
வைடா வாயில. எல்லாம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம்.
ஆ வேகம் எப்படி எப்படி அது?
புலியை பூனை வெல்லும். ஆ எப்படின்னு கேக்குறியா? எங்க ஊர் பக்கத்துல மோரண காடு ஒரு பெரிய காடு இருக்குது.
ஆ ஆ இது போல புலி வைக்குது.
அந்த காட்டுல இது போல புலியுங்குது, என்ன போல பூனையுங்குது.
ஆ
ஹலோ,
ஏய், பிஸ்கட் எடுத்துடா மகாராஜா வாயில
அதுவாடா வாய் ரொம்ப
தூக்கி வையா பெருசா பிஸ்கட்.
எதை எடுத்து கொண்டு போய் வைக்க வேண்டும்? பிஸ்கெட்.
ஆ
நான் நான் பிஸ்கெட் சாப்பிட்றேன்னா
ஆமா. ஐயா ஐயா, அந்த அங்கலாய் கால் வந்து வைக்கிறது வேணாங்க.
கையெழுத்து கூடாது அடிப்பேன்.
ஆ எங்க மாமா தானே.
வண்டி போச்சுனே முடி பண்ணிடு.
ஆ என்ன புளி இருக்குது, பூனை இருக்குது.
டேய், இது போல புளியுங்குது, என்ன போல பூனைங்குது. அந்த பூனைக்குதே சின்ன உருவமா இருந்தா கூட ஓடும், ஓடியாரும், பாயும், மதங்கும், வண்டி போடும், எல்லா வித்தையும் தெரியும்.
ஆமா. ஆ ஓடும் ஓடியாரும் பாயும் வருங்க. ஆ எல்லா விதம் தெரியும்.
இந்த புலிக்குதே இதுக்கு ஒரு
இந்த புலிக்கு ஒரு மயிரும் மயிரும் தெரியாது.
எந்த புளிக்கு எந்த புளிக்கு ஒரு மயிறு?
அந்த புலிங்க ஆ போய் உக்காரு, பெஞ்சு கூப்பிட்டு போயிரு.
உடம்புக்கு நல்லா வலுவிடா.
ஆ வாங்கி பாரு ஒண்ணு மேல.
இல்லப்பா, ஒரு வித்தியும் தெரியாது.
ஆ ஒரு வித்தியும் தெரியாது.
ஒரு நாள் இந்த புலி போச்சு, பூனையாண்டு போய் பூனைண்ணா பூனைண்ணா நீ கத்துக்கிற வித்தெல்லாம் எனக்கு கத்துக் கொடு அப்படின்னு கேட்டுது.
புலி போச்சு. ஆ பூனா பூனா கத்து கொடு அப்படின்னு கேட்டுது.
அந்த பூனை என்ன நினைக்குது, இதே பேர் உருவுக்கே நம்மளை வந்து அண்ணான்னு கூப்பிடுது அப்படின்னு ஒரு ஒரு நாளா ஒரு ஒரு
ஆ அண்ணன் கூப்பிட்டு ஆ ஒரு ஒரு நாளா
இதுல ஊற்றாங்க, இதுல ஊற்றாங்க.
ஐயா ஒரு ஒரு நாளா ஓடுறது,
ஆ ஓடுறது,
ஆரம்பம்
கொடியாருது, பாயறது, எல்லா வித்தையும் கத்து கொடுத்தது.
ஓடியாடுது, பாயறது, எல்லா விதையும் கத்து கொடுத்தது.
உடனே இந்த புலிக்கு கெரு ஏறி போச்சு.
ஏறி ஏறி போச்சு. ஏய் வாங்க உட்காரு, போய் வந்து
பேச கூடாது ஆறு மணி வரைக்கும் யாரும்
எங்க போய் வந்தியா?
ஆ ஒரு நாள் வேலையா போய் வந்து
இதாண்டா போகுது. எல்லா வித்தையும் கத்து கொடுத்தது.
ஆ புலிக்கு கெருவு ஏறி போச்சு.
இந்த பூனை புலிக்கு கெரு ஏறி போச்சு. எப்படின்னா அச்சு சாவடிச்சு
எப்படின்னா அந்த புளியாச்சும் சாப்பிட்டு ஆ இந்த புலி சேர்த்துது.
சாப்பிட்டு இந்த புலி பூனையை தெடுத்துது. முன்ன அந்த பூனை ஓடுது, பின்னால முன்ன பின்னால காட்டுல வேகமா ஓடிச்சு பாரு.
முன்ன அந்த பூனை ஓடுது, இந்த புலி ஓடியாருது, அந்த பூனை ஓடுது, இந்த புலி ஓடியாருது. ஓடிச்சு.
பெரிய புளியா மரம்.
பெரிய ஒரு புளிய மரம்
அந்த புளியா மரத்து மேல ஏறி பூனை உக்காந்துக்கிச்சு.
உக்காந்துச்சு.
இந்த புலிக்கு இத மரத்தை சுத்தி சுத்தி ஓடியாருது.
ஆமா, சுத்தி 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 ஓடியாருது.
ஏன் சுத்தி ஓடியாருது?
எதுக்கு?
அந்த மரம் ஏறுற வித்திய பூனை கத்து கொடுக்கல.
ஆ வீட்டுக்கு வந்தீங்க.
உடனே நான் வீட்டுக்கு வந்தேன். எங்க பாட்டியாண்ட கேட்டேன், ஏன் பூனை மேல உட்காந்துக்குது, கீழே புலி சுத்தி சுத்தி ஓடியாருதுன்னு.
ஆமா. ஆ ஆ என்ன சொல்லிச்சு?
அது எங்க பாட்டி என்ன சொல்ல தெரியுமா? மேலே இதே பூனை, அந்த பூனை மாதிரி இந்த புலினா புடுங்குமா
பூனை புடுங்குமா?
அந்த பூனை மயிர இந்த புலினா புடுங்குமா?
புடங்காது.
திரௌபதை திரௌபதை ஒரு பூனை, நான் இது போய் புட்டிக்குதா இல்லையான்னு பாடுற.
பூனை ஒரு புலி, அது மயிர புடுங்குமா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த புலி போது என்ன நடக்குது பார்.
ஆ பாக்கண்டா. ஆ ஆ பாக்குறேன்.
ஏய், அவர் எப்படி இருக்கிறார்கள்?
ஆ எப்படி?
அந்த
ஐயோ
இப்ப ஈஸ்வரா திமிரா பேச இப்ப பேசுறா.
ஆ ஆ
என்ன கேட்ட ஊ அங்காத்து வந்துட்டா.
ஆ ஆ
ஏய் ஈசி நான் ஈசிரா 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 நாக்கா
ஆ ஆ ஆ ஆ
வெட்டி போடுவேன், வெட்டி போடுவேன்.
ஆ
நீ யாரு? ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எங்க ராஜ்யம் ஒரு ஆள் தட்டி பார்க்க முடியாது.
ஆ ஆ ஆ
ஏய் இப்ப பேசுறா. செத்த மாட்டு புள்ளை தின்னுமா தின்னுமா தின்னு என்ன அவ அவ இப்ப சொல்ற. செத்த மாடு புள்ளை தின்னுமா? அவ சித்திர கதை இங்கு வெல்லுமா? செத்த மாடு புள்ளை தின்னுமா? என்னடா ஆச்சு?
ஆ
நான் மெதுவா தானே பிடிச்சேன்.
ஆ போட்டு ஐத்துக்கு நேரத்துல மெதுவா புடிச்சுன்னு.
ஏய், நான் எப்பவுமே மெதுவா தானே ஒருத்தர் அடிக்கணும் கூட என் மனம் கூசுதுடா.
ஐயோ
ஏன் இப்படி இந்த குழந்தைங்க அடிக்கிறப்ப என் வயிறு எரியுது.
ஐயா கொஞ்சம் விட்டாங்க, காலில் வீட்டு கும்பிடுறேன்.
டேய்
ஐயோ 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 ஐயோ.
ஏய், செத்த மாடு புல்லை தின்னுமா?
ஆ தின்னுமா
அவன் சித்திர கதை இங்கு வெல்லுமா?
செல்லுமா
நானே மயிர் வெடித்த நானே இழுக்கிறேன்.
இருக்கிறேன்.
அவன் ஆணவத்தை பார்க்க அவன் நாக்கை அறுத்துடுவேன்.
ஆ ஐயோ
அந்த திரௌபதியுடைய நாக்கை அறுத்து விடுவேன்.
நாக்கை ஆ ஏய்
கேள ஓய் டேய். ஏய்,
உக்காரு உக்காரு. ஆ ஆமா
காப்பு கட்டிக்கிட்டு பேச கிடையாது. அங்க சாப்பாட்டுல முட்டை வச்சு கூடாது.
ஆ
சரிதானா?
நான் காவு அம்மனுக்கு தான் காப்பு கட்டிக்கிறேன்.
அவன் என்ன உலகத்துல ரெண்டு ஜாதி, இந்த ரெண்டு ஜாதி பெரிய போராட்டம்.
ரெண்டே ஜாதி பெரும் போராட்டம்.
என்ன ஜாதி தெரியுமா?
என்ன ஜாதியா?
அந்த பெண்மா ஜாதிக்கு இந்த பெண்மா ஜாதிக்கு இந்த.
உலகத்திலே ரெண்டு ஜாதி, ஒரு ஆண் ஜாதி, ஒன்றது பெண் ஜாதி.
உலகத்தில் ரெண்டே ஜாதி, ஒரு ஆண் ஜாதி, ஆமா பெண் ஜாதி.
ஜெயம் ஜெயம். இன்னும் முருங்கை கிராமத்தில் வாய்மறிந்து நீர்வளம் நிலவளம் அத்தனை மருந்திய கட்டை கூத்து ரசிகர் என்ன சுந்தரையா அவர்கள்.
பழமருந்து நீர்வளம் நிலவரம் பொருந்திய கட்டை கூத்து ரசிகர் ஆமா,
நம்ம கூத்துனா விரும்பி பார்க்கக்கூடிய இன்னும் சுந்தரமையா ஐயா அவர்கள்.
விரும்பி பார்க்கக்கூடிய ஆமா,
நம்முடைய கம்பெனிக்காக இருநூத்தி ஒரு ரூபாய் வழங்கியிருக்கிறார். ஜெயம் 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 ஜெயம்.
அது நானே எடுத்துக்கொள்கிறேன்.
போயிட்டு வந்து நோட்டில் எழுதி ஒரு கணக்கு
என்ன என்ன எழுதிங்க?
ஐநூறு ரூபாய் வாங்கிக்கிறான்.
ஐயோ, எனக்கு வேணாம் அப்போ.
ஏனென்றால் அவன் எங்க இருக்கிறான்?
ஏன் உங்களுடைய தாயின் கிரகத்தில் ஆ வாங்குறீங்க, வந்தாச்சு.
இப்ப போறான், கூப்பிட்டு பாக்குறான், வந்தா ஆச்சு,
இல்லைன்னா என்ன
ஆஹா, அதான் அதான் வீடியோ எடுக்க போகிறேன். இந்த இதில் வேணா ஷார்ட் எடுத்துக்கோ. இது ஓகே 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 ஓகே.